வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கேன் நம்புகிறேன். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிற முறையில் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு வந்து 2024 ஏப்ரல் மாதங்கள் எப்படி இருக்குங்கிறது பாருங்கள். பலன்களுக்குள்ளே போகப்படி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு 2024 ஏப்ரல் மாதம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்திலும், கேது வந்து ஒன்பதாம் இடத்திலும் இருக்கிறார். குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறார். ராசி அதிபதி ஆகிய சனி இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இந்த நாலு கிரகமும் எந்த விதத்திலையும் மாறப்போறது இல்லைங்க. ஏப்ரல் மாதம் கடைசியில தான் பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி தான் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடம்ன்ற ஒரு அருமையான விஷயத்துக்கு போகுது. ஸோ அந்த ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சிக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் ஒர்க் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஏப்ரல் மாதம் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற மகர ராசிக்கு தேவையான எல்லா பிராப்தங்களும் கொடுக்கக்கூடிய கிரகமாகிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல உச்சம் பெறுகிறது அருமையான விஷயம். எப்பவுமே ஒரு ராஜயோகாதிபதி உச்சம் பெறாருன்னா நம்ம ஒரு அருமையான விஷயமா தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவர் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புக்குள்ள போறார். என்னதான் ராகுங்கிற ஒரு இருள் கிரகத்தினால கொஞ்சம் பாதிப்பு உள்ளானாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை இது வரைக்கும் இருந்ததோட ஒரு பெட்டரான ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அம்சங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் அடுத்தபடியான ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற புதனும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்திலிருந்து வர்க்க ரீதியாக மூன்றாம் இடத்துக்கு வந்து நீச்சபங்கம் பெறுகிறார். ஸோ மூன்றாம் இடத்துக்கு வந்து என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகிற கன்னியோட கனெக்ட் ஆகிறார். யாரு? புதன். ஸோ சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒன்பதாம் வீடுங்கிற பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது அருமையான விஷயம். ராகுவின் பிடியில வந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் மாற்றனால ஒரு 30% பலன்கள் குறையும். பட் இருந்தாலும் நல்ல பிராப்தங்களும் போன பல மாதங்கள் கம்பேர் பண்றப்போ ஒரு நல்ல மாற்றத்தையும் ஆகக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஒர்க் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் மகர ராசிக்காரருக்கு உண்டு. சூரியனும் ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாறுறது வந்து நாலாம் இடத்துக்கு மாறுது உச்சம் பெறுறப்போ சில விஷயங்கள் வந்து சாதகமற்று வரக்கூடிய அமைப்பு இருந்து அதை சமாளித்து நீங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி நாலாம் இடத்துல உச்சம் பெறுறார். சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் பாதகத்தை கொடுக்கலாம். பட் இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் வந்து ராஜோகாதிபதி ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துல கனெக்ட் பண்றதுனாலையும் மூன்றாம் இடத்துல குருவின் வீட்டில் இருப்பதனாலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த மாணவர்கள் எக்ஸாம்ஸ் எதிர்கொண்ட மாணவர்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பண்ணுறவங்க, பப்ளிக் எக்ஸாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய, அவங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது ஃபைனலாக கொண்டு வரக்கூடிய, வெளியில கொண்டு வந்து ரிசல்ட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த புதன் வந்து வக்ர ரீதியாக ஏப்ரல் 10ஆம் தேதி வர்றது நல்லது. ஸோ ஏப்ரல் 10க்கு அப்புறம் நல்ல படிப்பு விஷயத்தை நல்லா முன்னேற்றத்தை வரும். தொழிலதிபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய, இது வரைக்கும் எதிர்பார்த்திருந்த சில பணங்களாக பெற்று கொஞ்சம் அபிவிருத்தி பெறுந்து சில ப்ராஸ்பெக்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய அமைப்பு, புது புது ஒப்பந்தங்கள், புது வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்காரருக்கு உண்டு. ஏன்னா ராஜோகாதிபதி உச்சம் பெறாரு பார்த்தீங்களா? ஸோ அதனால ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டுங்க. ஸோ பொதுவாக இந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உச்சம் பெறுறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாரம் கவர் ஆயிடுறாரு. 25ஆம் தேதிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற மேஷத்துக்கு இடம்பெயர்ந்து 10ஆம் பாவத்தை பார்த்து குரு பயிற்சி கொடுக்கக்கூடிய நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் போறாருங்க. ஸோ நல்லாவே முதல் 3 வாரங்கள் வந்து நல்ல ப்ராஸ்பெக்ட்ஸும் சில விஷயங்கள் நல்ல கோல்டன் டைமாக மேஜிக் நடக்கக்கூடிய அமைப்பு மகராசிக்காரர்களுக்கு உண்டு. எல்லா வயதினரும் இது ஒரு நல்ல ஒரு பருவத்தை வந்து இந்த காலத்தை வந்து யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். பொதுவாக இந்த ராகுவின் பிடியில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து ஒரு 2-3 நாளில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு 2 வாரம் ஆகக்கூடிய அமைப்புகளே இருக்குமே. அப்படியே கண்டிப்பாக பலன்கள் வந்து கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். ராஜோகாதிபதியும் அடுத்த ராஜோகாதிபதியும் நீச்ச பங்கமாகி உச்சம் பெறுவது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டைம் தான். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும், நல்ல விதத்தில் வந்து இதை வந்து உபயோகப்படுத்திக்கணுங்கிறது நம்ம தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.